சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை மட்டும் கவனமாக காதில் வாங்கு. தேவையில்லாமல் எந்த ஒரு இடத்திலும் நான் சொல்வதை காதில் வாங்காமல் போகாதே. நான் உன்னை பயமுறுத்துவதற்காக எந்த விஷயமும் சொல்லவில்லை. உன்னை ஜாக்கிரதையாக இருக்கவும் உன்னை எச்சரிக்கை செய்யவும் உனக்கு இதற்கு மேல் எந்த பிரச்சனையும் யாராலையும் வந்துவிடக்கூடாது, உன்னாலையும் வந்துவிடக்கூடாது, மற்றவர்களாலேயும் வந்துவிடக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் என்னுடைய குழந்தை மீது இருக்கும் அக்கறையில்தான் நான் சொல்ல வருகிறேன். அதனால் நான் சொல்ல வரும் விஷயத்தை நீ நன்றாக காதில் வாங்கு. அப்பொழுதுதான் அனைத்துமே உனக்கு நல்லது நடக்கும். புரிகிறதா? இந்த சாய் சொல்லும் பொழுது நம்புங்கள். அப்பொழுதுதான் அனைத்துமே உங்களை நான் காப்பாற்றவும் முடியும். நீங்களும் ஜாக்கிரதையாக இருக்கவும் முடியும். குடும்பத்தில் இருக்கும் உறவினரை ஒருவன் நீ நன்றாக இருக்கக்கூடாது, நீ வாழவே கூடாது என்று நினைக்கின்றாய். புரிகிறதா? உனக்கு தெரியும். ஆனால் அவனை ஒதுக்கவும் முடியாமல் அவனை விட்டு பிரியவும் முடியாமல் தவிக்கிறாய். நீ அவனை பற்றி உன் குடும்பத்தில் இருப்பவரிடம் சொன்னாலும் நம்பவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு மத்தியில் நடித்து கொண்டு உனக்கென்ன எல்லாம் செய்யலாம், உன்னை பற்றி என்னவெல்லாம் தேவையில்லாமல் பேசி அவர்களிடம் சண்டை போட வைக்கலாமா? அனைத்து விஷயங்களையும் அவன் செய்து கொண்டு தான் இருக்கின்றான். வாழ்க்கையில் சிலருக்கு மற்றவர்கள் வாழ்வதே பிடிக்காது. சரிதானே நான் சொல்வது? நீ வாழ்வது பிடிக்கவில்லை. சிலருக்கு யார் வாழ்வதுமே பிடிக்காது. உன்னை யார் வாழ வைக்க கூடாது என்று நினைத்தது நீ ஒன்று தெரிந்து இங்கு யாருமே எது வேண்டுமானாலும் யோசிக்கலாம், இப்படி யோசிக்கலாம். ஆனால் மேலிருக்கும் தெய்வம் ஒன்றே ஒன்று செய்யும். யார் பேச்சையும் கேட்காது, யாருடைய நினைப்பையும் அது காதில் வாங்கி கொள்ளாது. அது செய்வதை அது செய்து கொண்டே தான் இருக்கும். புரிகிறதா? ஒன்று தெரிந்து மனிதர்கள் நினைப்பது எப்பொழுதுமே தவறாக இருக்கும் பட்சத்தில் அது நடக்காதா? அதுவே தெய்வமானவன் யோசிப்பது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், உனக்கு தெரிகிறது ஒருவன் கெட்டவன் என்று. நம் வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காக பல திட்டங்களை போடுகிறான் என்பது உனக்கு தெரிவது சரிதானே? அது மற்றவர்களுக்கு புரிந்தாலும் சரி புரியாவிட்டாலும் சரி, உனக்கு தெரிகிறதா? நீ ஒதுங்கிவிடு, நீ பேசாதே, அவர்கள் வாழ்க்கையில் நீ கலந்து கொள்ளாதே எதிலும். அப்பொழுதே அனைத்துமே அனைவருக்கும் தானாக புரியும். நீ சொன்னால்தான் அவர்கள் நம்ப மாட்டார்கள். அவரவர்கள் பட்டால் நிச்சயமாக உன்னிடமே வந்து சொல்வார்கள், அவன் அப்படிப்பட்ட குணம்காரன்தான், அவன் என்னையும் அப்படித்தான் நினைத்தான் என்று அவர்களை ஒதுக்குவார்கள்.
எப்பொழுதும் யாரிடமும் யாரை பற்றியும் எடுத்துச் சொல்லாதே. அவரவர்கள் அடிபட்டு தானாகவே திருந்தி மனம் வருந்தி வருவார்கள். உன்னுடைய பார்வை நேராக இருக்கும் பட்சத்தில், உன்னுடைய மனம் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் உன்னை யாரும் அசைத்து பார்க்கவே முடியாது. ஏனென்றால் உன்னை சுற்றி தெய்வங்கள் சுற்றி கொண்டே இருக்கின்றது. உன்னை தவறாகவும் நினைக்கக்கூடாது, தவறாகவும் செய்ய விடவா விடாது. தவறான இடத்திற்கு தவறான நண்பர்களிடம் சேரவும் விடாது. இதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உனக்கு யாராவது தவறாக தோன்றுகிறார்கள், உன்னை கெடுக்க வேண்டும் வாழ்க்கையை என்று நினைக்கின்றார்கள் என்றால் தாராளமாக வெளியே வா. அவர்களை எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, நல்லதை மட்டுமே நினைத்துக்கொள், நல்லதுதான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.